Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் வந்து பாறை மீனோட தலை, முள், அதுக்கப்புறம் பாறை meen முட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, கருமுட்டை, அது எல்லாம் சேர்த்து மாங்காய் போட்டு சூப்பராக ஒரு kulambu வச்சுருக்கிறேங்க. எப்போவுமே நம்ம துண்டு மீன்களை விட இந்த மாதிரி முள்ளெல்லாம் சேர்த்து துண்டோடு சேர்த்து சமைக்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் meen முள்ளை எடுத்து நல்லா கடையில் வெட்டி வாங்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே கடையில் வெட்டின இதுதான் மீனோட கருமுட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி kulambu வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு கூடயே சேர்த்து நம்ம kulambu வச்சிடலாம். நல்லா நீட்டாக உப்பெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக கழுவி வச்சுருக்கிறேன். எப்போவுமே நம்ம சதை மட்டும் போட்டு சமைச்சோன்னா நல்லாயிருக்காது. இந்த மாதிரி முள்ளோடு சேர்த்து சமைக்கிறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் மிக்சியில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு போட்டுடலாம். ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூன் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், பெப்பர் வந்து ஒரு 10 பால் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 4 பீஸ் போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பரபரானு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அரைச்சதை நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மீனில் சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நம்ம விட்டுடலாம். இந்த kulambu கூட்டி வந்து நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். இதில் ஒரு சொட்டு எண்ணெய் கூட நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது நாகர்கோவில் ஸ்பெஷல். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக நம்ம மாங்காய் போட்டுடலாம். இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக meen குழம்புக்கு மாங்காய் போடாமல் டேஸ்ட்டே இருக்காது. கொஞ்சம் மாங்காய் போட்டிருக்கனால புளி கொஞ்சமாக போட்டால் போதும். இந்த நல்லா புளிக்கிற மாங்காய், அதனால நான் புளி கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். இதை நம்ம இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம கொதிக்க வைக்க போகிறோம், அதனால இந்த meen முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எந்த மீனில் கூட எல்லா மீன்லேயுமே இந்த மாதிரி நம்ம அரைப்பு போட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நம்ம போட்டாச்சு. இது நம்ம ஸ்டவ்வில் போட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க வைக்கலாம். meen நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த meen வந்து அந்த மசாலாவோட நல்லா ஊறணும். அதுக்காக சிம்மில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், நம்ம போட்ட meen கருமுட்டையை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.